பாகிஸ்தானுக்கு எதிரான போர் செய்திகளை நீங்க தொடர்ச்சியா டிவியில பார்த்திருப்பீங்க. இதுல பெரும்பாலும் உண்மையே இல்லையா? என்ன சொல்ல வரீங்கன்னு நீங்க கேட்கறது நல்லாவே புரியுது. ஒரு இரவு தாங்குமா? பாகிஸ்தான் லாகூர் சிதறிய காட்சிகள்னு மிகவும் பழமை வாய்ந்த தமிழ் செய்தித்தாளோட மற்றொரு நிறுவனமான தொலைக்காட்சி ஒன்று வீடியோவோட செய்தி வெளியிட்டிருந்தாங்க. இந்த செய்தி உண்மைக்கு புறம்பானதுன்னு யூடர்ன் அப்படிங்கிற ஃபேக்ட் செக்கர் கண்டுபிடிச்சு அம்பலப்படுத்தியிருக்கு. மேலும் யூடர்ன் தவறான செய்தி என ஆதாரத்தோட வெளியிட்ட உடனே அந்த தொலைக்காட்சி தமது சமூக வலைதள பக்கங்கள்ல இருந்து அது போன்ற செய்திகளை நீக்கிட்டாங்க. மற்ற சில ஊடகங்கள் அந்த அறத்தை கூட பின்பற்றல என்பதுதான் கவலை தரக்கூடிய செய்தியா இருக்காம். இது போன்ற பொய் செய்திகள் தமிழ் ஊடகங்கள்ல மட்டும் ஒளிபரப்பப்படல, நாடு முழுதும் இதே பிரச்சனைய எல்லா மொழி ஊடகங்களும் சந்திச்சிருக்கு. ஆனா தமிழ் தொலைக்காட்சிகள் அளவுக்கு செய்திகளை ஒருதலை பட்சமா யாரும் எழுதல அப்படிங்கிற குரலும் பலமா ஒலிக்க தொடங்கியிருக்கு. இதுக்கு காரணம் நம்ம சம் செய்தி சோசியல் மீடியால வைரலா போகணும் அப்படிங்கக்கூடிய அழுத்தம் தான் இதுக்கு பின்னாடி மிக முக்கியமான காரணமா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க இதுல புள்ளி விவரங்கள் நல்லா அறிஞ்சவங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுக்கு எதிரான போர்ல இப்படி செய்திகள் பரவ என்ன காரணம்னு விசாரிச்சீங்களா நீங்க கேட்கறது ரொம்ப நல்லா புரியுது. நம்ம மத்திய அரசோடு மிகவும் நெருக்கமா இருக்கிற ஏஎன்ஐ என்ற நியூஸ் ஏஜென்சி தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு கை காட்டுறாங்க. பிரேக்கிங் அப்படிங்கிற பேர்ல பழைய வீடியோக்களை சர்க்குலேட் பண்ணதா குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. அதனாலதான் நாங்க தவறான செய்திகளை வெளியிட்டுட்டோம் அப்படிங்கிற கவலையில ஊடகங்களும் கையை பிசைஞ்சிட்டு நிக்குதாம். இந்த ஏஎன்ஐ நிறுவனத்தோட ஃபுல் ஃபார்ம் ஏசியன் நியூஸ் இன்டர்நேஷனலா. இவங்க கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு முதலே இந்தியால செயல்பட்டு வர்றாங்க. இந்தியால வந்த முதல் நியூஸ் ஏஜென்சி அப்படிங்கிறதால இதன் மேல பெரிய நன்மதிப்பு இருந்துச்சு. ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் முதல் இவங்க இமேஜும் சரிஞ்சுக்கிட்டே வருதாம். கேரவேன் என்ற பிரபல ஆங்கில பத்திரிகை ஏஎன்ஐ பத்தி பல பெரிய குற்றச்சாட்டுகளை எழுப்பினதோட அவங்கள பத்தி பெரிய ஆர்டிக்கிளே பப்ளிஷ் பண்ணாங்க. அதுல முக்கியமானது ஆளும் பாஜக அரசுக்கு ஆதரவா இவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிறது தான். இதுல இன்னொரு விஷயம், மத்தியில ஆளும் கட்சி பிரமுகர்களோட பேட்டினா அந்த நியூஸ் ஏஜென்சில இருந்து முழுமையா கொடுப்பாங்க. ஆனா எதிர்கட்சி தலைவரோட பேட்டிகள்னா அதை பாதியிலேயே கட்டாக்கி சிறு சிறு துண்டுகளா தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போது இவங்க கொடுத்த வீடியோவை நம்பி செய்தியை வெளியிட்ட ஊடகங்கள் தான் தங்களோட நம்பகத்தன்மையை இழந்து தவியா தவிக்கிறாங்க. ஏஎன்ஐ செய்தியை தான் நாங்க வெளியிட்டோம், அதுக்காக வருந்துறோம்னு ஊடகங்கள் சொன்னாதான் இது போன்ற பிரச்சனைக்கு தீர்வு வரும்னு நேர்மையான ஊடகவியலாளர்கள்லாம் பேசிக்கிறாங்களாம். இதுக்கிடையில இந்தியா பாகிஸ்தான் போர் செய்திகளை எப்படி வெளியிடணும்னு ராணுவமே ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதில் ராணுவ நடவடிக்கைகள், பாதுகாப்பு படைகளின் நடமாட்டத்தை நேரடி ஒளிபரப்பு செய்யாதீங்க, இது ராணுவ முயற்சிகளை குலைத்து உயிர்களை ஆபத்துல ஆழ்த்தக்கூடும். கார்கில் போர், டுவெண்ட்டி சிக்ஸ் பார் லெவன் தாக்குதல், காந்தகார் விமான கடத்தல் சம்பவங்கள்லாம் இந்த ஆபத்தை நிரூபிச்சிருக்காங்க. கேபிள் டிவி விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பிரிவு ஆறு ஒன்னு பியின் படி பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளின் போது நியமிக்கப்பட்ட அதிகாரிகளின் விளக்கங்களை மட்டும்தான் வெளியிடணும். அதை எல்லாரும் கடைபிடிங்கன்னு அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காங்க. நல்லது நடந்தா சரிதாங்க. என்னங்க வெறும் போர் செய்தி மட்டும்தானா, வேற செய்தி இல்லையா? எங்களுக்கும் அந்த கவலை இருக்குங்க. ஆனா போர் செய்திகளை இப்படி மடமாத்தி விடுறாங்களேன்னு கவலையும் அதிகமா இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு போர் செய்திகள் கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆயிடுச்சு. இந்தியால ஐபிஎல் மேட்சை தற்காலிகமா ரத்து செய்ததுக்கு காரணம் மத்திய உளவுத்துறையோட எச்சரிக்கை தானா. மக்கள் அதிகமா கூடும் இடங்கள்ல பயங்கரவாதிகள் சதி வேலைகள்ல ஈடுபட வாய்ப்பு இருக்குன்னு போட்ட எச்சரிக்கை இன்புட்ஸ் தானா. இதே மாதிரி பாகிஸ்தான் சூப்பர் லீக் போட்டிகளும் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. முதல்ல போர் அப்படின்னு இந்த போட்டிகள் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு மாற்றம்னு சொன்னாங்க. ஆனா போர் சூழல்ல கிரிக்கெட் போட்டி தேவையான்னு தற்காலிகமா ஒத்தி வச்சிருக்காங்களாம். மீண்டும் பழைய விஷயத்துக்கே வருவோம். இந்திய ஊடகங்கள் போர் செய்திகளை வெளியிடும் போது கவனமா இருக்க அப்படின்னு சொன்னனால அதுக்கு என்ன செய்யலான்னு விரைவில் எடிட்டர்ஸ் மீட் நடத்தலான்னு எடிட்டர்ஸ் கில்டு யோசனையில் இறங்கியிருக்காங்களாம். எடிட்டர்ஸ் கில்டு அப்படிங்கிறது ஒவ்வொரு சேனல்கள் நியூஸ் பேப்பர்ஸ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களோட கிளப்புங்க. இது பிரஸ் கிளப் போன்ற அமைப்புங்க. நம்ம நாட்டுலதான் இப்படி ஒரு பிரச்சனை என்றால் பாகிஸ்தான்ல வேறு விதமா இருக்காங்க. இந்தியாவோட ராணுவ நெருக்கடியை தாங்க முடியாத அந்த நாட்டு அரசு தவியா தவிக்குது. இந்தியாவோட சுகோய் விமானத்தை பாகிஸ்தான் ராணுவம் சுட்டு வீழ்த்தி விட்டதா சமூக ஊடகங்கள்ல அந்த பக்கம் பரப்பப்படுது. ஆனா உண்மை அதுவே இல்லைங்க. ஆனா இந்த செய்தியை பரப்புனது பாகிஸ்தான் அரசும் இல்லையா, சீனால இருந்து வெளிவரக்கூடிய ஒரு ஊடகத்தோட வேலை தான் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு இந்தியாவும் கண்டனம் தெரிவிச்சிருக்குங்க. ஊடகங்களுக்கு ஏன் இவ்வளவு பதற்றம்னு தெரியல. இந்தியாவின் சுகோய் விமானம் விபத்துக்குள்ளானதா வெளியாகிருக்கக்கூடிய வீடியோ கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அக்டோபர் பதினான்காம் தேதி அன்னைக்கு நடந்த சம்பவம். இது மகாராஷ்டிராவின் புனே அகமது நகர் நெடுஞ்சாலைக்கு அருகில் உள்ள குல்வாடி கிராமத்தின் உன்றே வஸ்தியில் விபத்துக்குள்ளானதா. அது மட்டும் இல்லைங்க, வங்கிகளின் ஏடிஎம் அடுத்த சில நாளுக்கு செயல்படாதுன்னு ஒரு வதந்தி பரப்பப்படுது. நாம சொன்ன இந்த ரெண்டு செய்தியும் உண்மை இல்லைன்னு பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோவின் உண்மை சரிபார்ப்பு குழு கண்டுபிடிச்ச செய்திங்க. எல்லாம் சரி, நம்ம உள்ளூர் செய்திகளுக்கும் கொஞ்சம் வருவோம். தமிழ்நாட்டில் இந்திய கத்துக்க விட மாட்டேங்கிறாங்க. அதனால தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த உத்தரவு கொடுங்கன்னு பாஜக வழக்கறிஞர் ஜி எஸ் மணி என்பவர் உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்காரு. அதுக்கு நீதிபதி சொன்ன உத்தரவு தான் தீயா பரவிட்டு இருக்கு. நீங்க கேட்கிற பிரேயர் ஒரு மாநிலத்தின் கொள்கை முடிவு, இதுல எல்லாம் நாங்க தலையிட முடியாது. ஒரு தனி மனிதனோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அதாவது அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படுற மாதிரி இருந்தா நீங்க சொல்றது கரெக்டு. இதுல அப்படி ஒண்ணும் இல்லை. அது சரி, நீங்க மனுவில் டெல்லி அட்ரஸ் கொடுத்துருக்கீங்க, அப்புறம் ஏன் தமிழ்நாட்டை குறிப்பிட்டு இருக்கீங்கன்னு நீதிபதிகள் கேட்டிருக்காங்க. இல்லைங்க, என் சொந்த ஊரு தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்காரு. இதை சிரிச்சுக்கிட்டே கண்ட நீதிபதிகள் அரசியல் காரணங்களுக்காக நீதிமன்றத்தோட நேரத்தை வீணடிக்க கூடாதுன்னு சொல்லி அந்த மனுவை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்களாம். எப்படியாவது மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் கொண்டு வந்துடணும்னு பாஜக முயற்சிக்குது. ஆனா அது நடக்க மாட்டேங்குது. இதுக்கு நடுவுல ஆர்வ கோளாறில் பாஜக தலைமையின் அனுமதி இல்லாமல் நீதிமன்றத்தை இவர் நாடி இருக்காருன்னு விவரம் தெரிஞ்ச பாஜகவினரே பேசிக்கிறாங்க. அதே மாதிரி புதிய தலைவர் நயினாருக்கு எந்த விதத்திலும் அண்ணாமலை கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறாரு என்ற வருத்தம் நயினார் நாகேந்திரனுக்கு இருக்காம். பல்வேறு மாவட்ட தலைவர்கள் அண்ணாமலையால் நியமிக்கப்பட்டவர்கள் என்பதால் பாஜகவோட I T wing Twitter account ஹேண்டிலில் கூட நயினார் செய்திகளுக்கு முக்கியத்துவம் இல்லையா. இதையெல்லாம் எப்படி டெல்லிக்கு கொண்டு போறதுன்னு தீவிர யோசனையில இருக்காராம் நயினார் தரப்பு. காலம் கனியட்டும், போர் முடியட்டும்னு காத்திருக்காராம் நயினார் நாகேந்திரன்.